அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு அமாவாசை. இன்னைக்கு என்ன உறவுகளே? இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. இன்னைக்கு என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல்? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயாசம், பாசி பருப்பு சவ்வரிசி போட்ட பாயாசம் ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டு. நான் பாயாசம் வச்சா எங்கள் அக்கா, என் தம்பி வீட்டு, என் தம்பி ஒய்ஃபு, என் தம்பி, எங்கள் வீட்டுக்காரி, என் பசங்க எல்லாமே என் பாயாசம் வந்து நான் வச்சா அவங்க எல்லாமே என் பாயாசத்துக்கு அடிமை. அவ்வளோ டேஸ்ட்டாக பாசிப்பருப்பு போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பேன் எப்பயுமே. இது வந்து எங்கால என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்கு. சோறு வடிச்சிட்ட உறவுகளே, சோறு வடிச்சிட்டேன். முந்திரி பருப்பு, மாங்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் என்னது இன்னும் என்னது கத்திரிக்காய், அவரைக்காய், முள்ளங்கி எல்லாம் போட்டு கலப்பு காய்கறி போட்டு சாம்பார். சாம்பாரும் வச்சுட்டேன். பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா தொட்டுக்கைக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. வடை தான் உறவுகளே போட போகிறேன். இப்போ வடைக்கு தான் வெங்காயம் எறிகிறேன். உளுந்து வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. இதில் பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டு வடை தான் உறவுகளே சுட போகிறேன். நம்ம பச்சரிசி மாவு இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை புழுங்கலரிசி அரைச்சி வச்சு தனியாக இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து புழுங்கலரிசி மாவு இன்னைக்கு இருக்குது, அரைச்சி வச்சது, அதுதான் இன்னைக்கு சேர்த்துக்க போகிறேன். உப்பு தேவையான உப்பு எல்லாமே போட்டு வடை போட வேண்டியதான். கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை. என்கிட்ட இன்னைக்கு எல்லாமே இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு ஆடி அமாவாசைன்னு சொல்லிட்டு விருத்தாலம் போன உறவுகளே அங்கே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து வடைக்கு வந்து எந்த வடைக்காக இருந்தாலும் பெருஞ்சீரகம் வந்து ரொம்ப முக்கியம். உப்பு வந்து வடை மாவு அரைக்கக்குள்ளே உப்புலாம் போட்டு அரைச்சிட்டேன். வெங்காயம் மட்டும்தான் இப்போ.
காலையில பிடிச்சி செம்ம வேலை உறவுகளே. காலைல ஏஞ்சதுலேயே இருந்து வேலை தான். வீடு கழுவி விட்டு ஜாமானை விளக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வானலை வச்சு வடை போட வேண்டியதான். இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, மாவு வந்து நான் எப்பயே வந்து புழுங்கலரிசி மாவு வந்து எப்பயே அரைச்சிட்டு வந்து வச்சுது. அது ஏதோ பூச்சி கிச்சி பிடிச்சிருக்கா என்னன்னு பார்க்கறதுக்காக தான் இது. ஒன்றுமே இல்லை உறவுகளே, ஒரு டவுட்டுக்கு தான். ஐயோ போதும், ஒன்றுமே இல்லை பாருங்க. ஒரு டவுட்டு இருந்தாலும் சரி, ஏதோ பூச்சி இருந்துச்சுன்னா என்ன பண்றது? பூச்சினா என்ன, புழு தான் இருக்கும் அரிசி மாவுல. அதான் புது உளுந்து உறவுகளே, இந்த வருஷத்து உளுந்து இது. அதான் மாவு பொத்த பொத்த பொத்தன்னு காணுது. கொஞ்சம் அறுக்க அப்படி உளுந்து தான் ஊற வச்சேன், இவ்வளோ மாவு காணுது. இதுக்கு மேலே பச்சரிசி மாவு நம்ம போட்டோம்னு வச்சு, புழுங்கலரிசி மாவு போட்டோம்னு வச்சுக்கே கல்லாட்டம் ஆயிடும். அதனால இதோட போதும். இப்போ வந்து ஒரு வகையிலே வானலை வந்து அடுப்புல வச்சு இப்போ நான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன், மல்லாட்டெண்ணெய். அதுக்கப்புறம் வடை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த தாமரை கிழங்கு எப்பதான் வேவுனே தெரியல உறவுகளே. வேவுது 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 அப்படியே வேவுது. அன்னைக்கு நான் குக்கர்ல வச்சுட்டேன், டக்குன்னு 2 விசில்ல வெந்துருச்சு. இன்னைக்கு வேவவே இல்லை, இன்னும் வேவுது.
எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. இப்போ நம்ம வடை போட்டுக்கலாம். உளுத்த வடை மட்டும் தண்ணி தொட்டாதான் உறவுகளே வந்து ஒட்டாம வருது. இல்லைன்னா அப்படியே பிடிச்சிக்கிது கையில். இது வந்து வடை குத்துற கம்பி உறவுகளே. இதால கிளி போட்டால் டக்குன்னு கிளி போட்டுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி வடை வந்து நல்லா செவணும். செவந்தோடனே நம்ம வடையை எடுத்துக்கலாம். வடை விடுற கம்பி இருந்தது, அதை எங்கே வச்சேன்னு தெரியல. அதுனா ஒரே அதில் அள்ளிடலாம் உறவுகளே.
அப்பா சுட்டு வேகுதுப்பா கடவுளே. இந்த அடுப்புக்கிட்ட இருந்து எப்போ தானே போகணும் எப்போ. இதான் உறவுகள் இன்னைக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு. இன்னைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை ஸ்பெஷல் இன்னைக்கு இதுதான். வடை, உளுத்த வடை, அப்புறம் வந்து அப்படி இல்லை சோறு, சாம்பார், உளுத்த வடை, அப்பளம், ரசம், இது என்னது தாமரைக்கிழங்கு பொரியல். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, வடை வந்து எவ்வளோ பொச பொசன்னு இருக்கு பாருங்க. ஓகே உறவுகளே, தான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.